ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நான் சூப்பராக இருக்கேன். ஆக்சுவலாக என்னென்னா, ஒரு சம்பவத்தை பற்றி விவரிக்கிறது தான் இந்த விஷயம். ஆனால் இந்த டாபிக் கான்ட்ரவர்சியான டாபிக் தான். கான்ட்ரவர்சியாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்மளும் அனுபவப்பட்டிருக்கோம், எல்லோரும் அனுபவப்பட்டிருப்பாங்க அப்படின்ட்டு தான் இந்த டாபிக் நான் எடுத்து பேசுகிறேன். ஓகேங்களா? மோஸ்ட்லி இந்த டாபிக் வந்து எதை பற்றி பார்த்தீங்கன்னா, பேங்கிங் செக்டார் பற்றி தான். பேங்கிங் செக்டார் தான் மோஸ்ட்லி அதை பற்றி தான் இருக்கும் ஆக்சுவலாக. ஏன்னா நான் அந்த அளவுக்கு வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலாரிட்டி, பேங்க்கோட ப்ரோட்டோக்கால் அதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் என்ன ஃபேஸ் பண்ணேன், என்ன நடந்துகிட்ருக்கு, ஓகேங்களா, அதை பற்றி தான் மோஸ்ட்லி. ஆக்சுவலாக வந்து நான் எப்போவுமே ஒரு பட் டியூ அமௌண்ட் வந்து கிரெடிட் கார்டுக்கு வந்து நான் பேமெண்ட் பண்ணிகிட்டே இருப்பேன். ஓகேங்களா? நான் மோஸ்ட்லி ட்ராவல் பண்ணுறதுனால பெட்ரோலியம் ஓரியன்டாக கார்டாக தான் யூஸ் பண்ணிகிட்ருப்பேன். இந்தியன் ஆயிலாக இருக்கட்டும், பாரத் பெட்ரோல் பங்க், அதுக்கு ஓரியன்டாக என்னென்ன கார்ட்ஸ் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி யூஸ் பண்ணுவேன். ஏன்னா அதோட யூசேஜ் இருக்கும், பெட்ரோல் நம்ம போடுறோம் அப்படின்றப்ப. ஆக்சுவலாக நான் பார்த்தீங்கன்னா காருக்கு ஒரு பெட்ரோல் போடுறதா இருக்கட்டும், பைக்குக்கு பெட்ரோல் போடுறதா இருக்கட்டும், காருக்குன்னா தேர்ட்டி ப்ளஸ் லிட்டர் தான் போகும், க பைக்குக்குன்னு பார்த்தீங்கன்னா டென் ப்ளஸ் லிட்டர். அப்புறம் வந்து பெட்ரோல் ரேட்டு, பெட்ரோலோட கன்சப்ஷன் வந்து எனக்கு என் என்னோடய டெய்லி லைஃப்பில் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா ட்ராவல் பண்ணுறது, போயிட்டு வர்றது அப்படின்றதுனால நான் ஒரு கட்டத்தில் யோசிக்க ஆரம்பித்தேன். ஆக்சுவலாக இவங்க கொடுக்குறாங்க, பேங்க்குக்கும் பெட்ரோலியம் கம்பெனிக்கும் என்ன ரிலேஷன்ஷிப்னு தெரியாது. ஐ மீன் ரிலேஷன்ஷிப்னா எப்படி அக்ரிமெண்ட் போட்டாங்க, எப்படி வந்து அவங்களுக்கு எதில் ஏன் ப்ராஃபிட், ஏன்னா by the end of the day எல்லோரும் ஒர்க் பண்ணுறது மணிக்காக தான். அப்படின்றக்கப்போ இதில் அவங்க என்ன என்ன பெனிஃபிட் இருக்குது, பேங்க்குக்கு பெட்ரோலியத்தில் என்ன பெனிஃபிட், பெட்ரோலியத்தில் பேங்க்குக்கு என்ன பெனிஃபிட், இவங்க ரெண்டு பேர் டைஅப் பண்ணி கஸ்டமர் நம்மளுக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னு யோசித்து ஒரு கட்டத்தில் தான் நான் இதை பார்க்க ஆரம்பித்தேன். ஆக்சுவலாக வந்து கொஞ்ச நாள் விட்டேன் நான், இந்த மாதிரி பேமெண்ட் பண்ணாமல் இருந்தால் என்ன ஆகுது பார்க்கலாம் அப்படின்ட்டு. அப்படி பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா நிறைய சார்ஜஸ் போட்டுட்டு இருந்தாங்க, நிறைய சார்ஜஸும் போட்டிருந்தாங்க, கால் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலாக நான் ஃபேஸ் பண்ணது per day twenty one calls, ஓகேங்களா, per day twenty one calls. என்கிட்ட நம்பர்ஸ் இருக்குது, நான் அந்த வீடியோஸும் நான் வந்து பின்னாடி போட்டு வர்றேன் பாருங்கள்.
ஆக்சுவலாக per day twenty one calls plus தான் வரும், டுவெண்ட்டிக்கு மேலே தான் வரும், ஓகேங்களா? ஒன்று தமிழ் சைடு, ஒன்று தெலுங்கு சைடு, ஒன்று பெங்காலி சைடு, ஒன்று நான் ஹிந்தி சைடு. இவங்க நாலு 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 லாங்குவேஜ் இல்லை, இதுதான் மோஸ்ட்லி எனக்கு வந்திருக்கு, ஓகேங்களா? இந்த கால் வந்து கால் பண்ணுவாங்க. நான் ஆன்லேயே வெயிட் ப வெயிட் பண்ணுறேன். ஆக்சுவலாக நான் சொல்லுவேன், நான் ட்ராவலிங்கில் இருக்கேன், ஓகே நாங்கள் வந்து அப்புறமா கால் பண்ணுறோம், ஒரு ஃபைவ் ஓ கிளாக் கால் பண்ணுறோம், அப்படி கால் பண்ணுறோம், இப்படி கால் பண்ணுறோம். நான் ஓகேங்க. நான் ஒரு கட்டத்தில் வந்து என்னால் அமௌண்ட்டை வந்து பேமெண்ட் பண்ண முடியும், பட் வந்து இல்லை ஹோல்ட் பண்ணி வச்சுருங்க, நான் அப்புறமா பேமெண்ட் பண்ணுறேன் அப்படின்னு நான் சொல்லுவேன். அப்படி நான் சொல்கிறப்ப பார்த்தீங்கன்னா, ஓகே நீங்கள் வந்து மினிமம் பேலன்ஸாவது கட்டுங்க, குறிப்பிட்டு நான் ஆன் காலைல வெயிட் பண்ணுறோம், நான் காலைல வெயிட் பண்ணுறோம், நீங்கள் பேமெண்ட் பண்ணுங்கன்ட்டு அந்த அளவுக்கு ஃபோர்ஸ் பண்ணுவாங்க. ஆக்சுவலாக இது எதனால் ஃபோர்ஸ் பண்ணுறாங்கன்னு தெரியாது. அவங்களோட மணி வந்து நம்மக்கிட்ட இருக்குன்றதுனால ஃபோர்ஸ் பண்ணுறாங்களா, இல்லை எப்படி நீங்கள் பேமெண்ட் பண்ணுங்கள் இன்றைக்கான எப்படி சொல்கிறது, இன்றைக்கான கேல்குலேஷன் மிஸ் ஆகுதுன்றதுனால ஃபோன் பண்ணுறாங்களா எப்படின்னு தெரியல. ஆக்சுவலாக மினிமம் பேலன்ஸாவது ஃபோன் பண்ணுங்கள், நாங்கள் சர்வீஸ் சார்ஜ் ஆட் பண்ணாமல் இருப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக நான் ஒரு ஒரு இது சொன்னேன், என்னால் பேமெண்ட் பண்ண முடியாது இப்போதைக்கு, இப்போதைக்கு அக்கௌண்ட்டில் வந்து அக்கௌண்ட் கொஞ்சம் நானாக தான் சொன்னது, அக்கௌண்ட் நான் வச்சு லாக் பண்ணியிருக்கேன், ட்ரான்சாக்ஷன் எதுவும் பண்ணக்கூடாது ஒரு இஷ்யூக்காக அப்படின்னு சொல்லியிருக்கேன். சரி ஓகே, நீங்கள் வந்து என் ஃப்ரெண்டுக்கிட்டேயாவது வாங்கி பேமெண்ட் பண்ணுங்கள், ஜிபே பண்ணுங்கள், இந்த நம்பருக்கு பண்ணுங்கள், நான் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாங்க. அந்த அளவுக்கு ஃபோர்ஸ் பண்ணிகிட்டே இருந்தாங்க. ஆக்சுவலாக அதை வந்து என்னால் பேமெண்ட் பண்ண முடியாதுன்னு நான் ஒரு ஒரு கால்க்கு அனௌன்ஸ் பண்ணியாச்சு. ஒரு கால் வருது, அந்த கன்சர்ன் பேங்க்கை வந்து ஸ்டேட்மெண்ட்டு ரெப்ரஸன்டேட்டிவ் கிட்ட நான் சொல்லியாச்சு. அதே பேங்க் ஸ்டேட் அதே பேங்க்லேருந்து எனக்கு அடுத்த கால் வருது, நீங்கள் வந்து இது மாதிரி பண்ணணும், பேமெண்ட் பண்ணல, டியூ பேசிக் அமௌண்ட்டாவது பண்ணுங்கன்னா. ஆக்சுவலாக வந்து என் கால் வந்து இருக்குது, அவங்கக்கிட்ட நம்பரில் இருக்குது. நான் சொல்லிட்டேன், நான் சொல்லிவிட்டு அந்த ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டேன், என்னால் பேமெண்ட் பண்ண முடியாது, இவ்வளோ மினிமம் பேலன்ஸ் கூட இப்போதைக்கு பண்ண முடியாது, two days three days time ஆகும் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். சார்ஜஸ் போகிறதுனா நீங்கள் போடுங்க, அப்படின்னா எனக்கு டூ டேஸ் ஆஃபர் டைம் கொடுங்க அப்படின்னு நான் சொல்லியாச்சு. ஃபஸ்ட்டு காலில் சொல்லியாச்சு. செகண்ட் கால் ரிசீவ் ஆகுது கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸில். செகண்ட் கால் ஆக்சுவலாக நான் கொடுத்த ரெஸ்பான்ஸுக்கு அவங்க ஸ்டேட்டஸ் மாற்றிருக்கணும், ஓகே இது மாதிரி இது கொடுத்துருக்காங்க, இந்த டியூ டேட்டு நான் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அவங்க ஸ்டேட்டஸ் மாற்றலை. இன்னொரு கால் சென்டர்லேருந்து பேங்க் சைட்லேருந்து ஒரு கால் வருது. அதாவது என்னென்னா, நம்ம நம்பர் வந்து இது பார்க்குறப்ப எப்படி தெரியும்னா, நம்ம நம்பரு நம்ம டீட்டெயில்ஸ் வந்து நமக்கு தெரியாமல் கால் சென்டர் மூலமாக வெளியே போகுது. அப்படி வெளியே போயிட்டு தான் நிறைய இடத்துல நமக்கு வந்து இந்த லேண்டு விற்கிறாங்க அப்படி ஒரு கால்ஸ் வரும். நீங்கள் பார்த்துருப்பீங்க, நாங்கள் லேண்டு விற்கிறோம் வந்து பாருங்கள், இந்த ஆஃபர் போயிட்டுருக்கு இங்கே, இங்கே வந்து பாருங்கள் அப்படின்ட்டு நிறைய கால் வரும். இந்த நம்பரில் உங்களுக்கு எப்படி தெரியும்? நீங்கள் யாரும் கொடுத்ததில்ல, நான் யாரும் கொடுக்கல. நான் போயிட்டு ஒருத்தருக்கு தேவையில்லாமல் நம்பரும் கொடுக்க மாட்டேன், நீங்களும் யாரும் நம்பருக்கு தேவையில்லாமல் கொடுக்க மாட்டீங்க. அப்போ எப்படி கால் போவோம்? பேங்க் சைட்லேருந்து கால் பண்ணுவாங்களா? இப்போ பேங்க்கு பேங்க்கில் இருக்க பிரச்சனை எப்படி வரும்? பேங்க்கு தான் நம்ம கான்டாக்ட் பண்ணி நம்ம தான் கேட்கணும், சார் பேங்க்குக்கு வாங்க, இந்த பிரான்ச்சுக்கு வாங்க, அந்த பிரான்ச்சுக்கு வாங்கன்னு அவங்க சொல்லணும். அப்படி இல்லாமல் இவங்க வந்து நம்பர் டீட்டெயில்ஸ் எல்லாமே கால் சென்டர் போகும். அதாவது என்ன மீறி என் நாலேஜ் இல்லாமல் ஒரு நம்பர் எப்படி இன்னொரு கால் சென்டருக்கு போகலாம்? அது மாதிரி எதனா பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறப்போ வந்து அக்ரிமெண்ட்டில் சைன் வாங்கியிருக்காங்களா? அப்போது இது என்னோடய ப்ரைவேசியை பிரேக் பண்ணுற மாதிரி இந்தியன் கான்ஸ்டியூஷனில் இருக்க ரைட்ஸ் டு ப்ரைவேசி அந்த ஆக்ட் அதை வந்து பிரேக் பண்ணுற மாதிரி தானே இருக்குது. நம்ம அறியாமல் நம்மளோட கான்டாக்ட், நம்ம இன்ஃபர்மேஷன் இந்த இது மாதிரி ஷேர் ஆகுது. இது ரெண்டாவது விஷயம். முதல் விஷயம் இந்த கார்டு, கிரெடிட் கார்டுன்றது அது ஒரு விஷயம். ரெண்டாவது இது விஷயம். சே அப்புறம் சேவிங்ஸ் அக்கௌண்ட். இது சேவிங்ஸ் அக்கௌண்ட் மெயினாக எப்படி எப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேவிங்ஸ் அக்கௌண்ட் வச்சுட்டா நம்மளுக்கு என்ன எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறாங்க நீங்களே பார்த்தீங்கன்னா, ஒரு வருஷத்துக்கு நமக்கு இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்கன்னா எவ்வளோ வரும்? ஒரு நூறுரூபா வருமா? ஒரு பத்து ரூபா வச்சு பத்தாயிரரூபா வச்சுருந்தா நூறுரூவா வருமா? ஒரு லட்ச ரூபா வச்சுருந்தா நீங்களே கணக்கு கால்குலேட் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் நான் தேடி பார்த்த வரையும் டூ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் தான் எல்லா பேங்க்கும் ஸ்லாபும். இதாவது சின்ன அமௌண்ட்டுக்கு சின்ன இன்ட்ரெஸ்ட் இருந்தால் சின்னதாக தான் வரும். அதே பெரிய அமௌண்ட்டுக்கு சின்ன இன்ட்ரெஸ்ட், ஒரு கோடி ரூபாய்க்கு டூ பர்சன்ட்னா அந்த வேல்யூ வந்து அதிகம். அதே பத்தாயிரம் ரூபாய்க்கு டூ பர்சன்ட்னா அந்த வேல்யூ கம்மி. பர் ஆனம்ன்றது வேறு, பர் மந்த்துன்றது வேறு. அதே தான் இப்போ நான் ஒரு ஒரு லட்ச ரூபாய் என் அக்கௌண்ட்டில் போட்டு வைக்கிறேன். அப்போ சேவிங்ஸு நீங்கள் டூ பர்சன்ட் வருஷத்துக்கு கொடுக்குறீங்கன்னா டூ பர்சன்ட் கொடுப்பீங்க, ரெண்டாயிரரூபா கொடுப்பீங்களா ஒரு வருஷத்துக்கு? அப்படி தான் வரும். ஓகேங்களா? ஆனால் இப்போ வந்து நான் இதே இது என் அக்கௌண்ட்டுக்கு என் காசை நீங்கள் வந்து எப்படி இப்போ பேங்க்கு ரன் ரன் ஆகுது எப்படி? இப்போ நான் போடுறேன் காசு, அதை வச்சு என்ன பண்ணுறாங்க, லோன் லோன் கொடுக்குறாங்க. லோனில் ஒரு இன்ட்ரெஸ்ட் வச்சு பேங்க் அப்படி இப்படின்னு ரன் ஆகிட்டு இருக்கு. ஓகேங்களா? இப்படி ரன் ஆகிட்டு இருக்கப்போ இப்போது கிரெடிட் கார்டு, இப்போ கார்டுன்னு பேஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் உங்கள்கிட்ட உங்கள் கார்டு உங்கள் அமௌண்ட் ஒன் லேக் ருபீஸ் நான் வாங்குறேன் அப்படின்றப்போ, இப்போ நான் அது வந்து அதில் வந்து எனக்கு சேவிங்ஸ் வந்து நான் போட்ட அமௌண்ட்டுக்கு இருக்கிற ஒரே பெனிஃபிட்டு அந்த interest two point five percent per annum நீங்கள் கொடுக்குறீங்க. அந்த இன்ட்ரெஸ்ட்டு ரெண்டாயிரத்தி ஐநூ ரெண்டாயிரம் ரூபாய் கிட்ட வருது. ஓகேங்களா? எப்படி வருது தெரியல, கால்குலேட் பண்ணிக்கோங்க. டூ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் நான் ஒரு லட்ச ரூபாய்க்கு நான் சும்மா சொல்கிறேன் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். அவ்வளோதான் எனக்கு பெனிஃபிட். ஆனால் நான் அவங்கக்கிட்ட கார்டு வாங்குறேன், கிரெடிட் கார்டு வாங்குறேன். ஓகேவா? அதுக்கு உங்களுக்கு என்ன பெனிஃபிட்டு? என்னோடய இன்ட்ரெஸ்ட்டு பெனிஃபிட். நான் யூஸ் பண்ணுற, இப்போ நான் எவ்வளோ ஒரு ஷாப்புக்கு போய் யூஸ் பண்ணுறேன்னா அந்த ஷாப்போட பெனிஃபிட்ஸு, ஐ மீன் இந்த ஷா இந்த கா இந்த யூசேஜ் பேங்க் யூசர்ஸ் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க அப்படின்றப்போ நீங்கள் அவங்க கூட டைப் பண்ணிக்கலாம். ஈவன் இப்போ நான் சொல்ல பாருங்க, பெட்ரோலியம் பெட்ரோலியம் வந்து நீங்கள் டைப் அக்ரிமெண்ட் பண்ணிக்கிட்டு நீங்கள் உங்கள் கஸ்டமர் பேசிஸும் இன்க்ரீஸ் பண்ணலாம். பெட்ரோலியம் கம்பெனி வந்து அவங்களோட கஸ்டமர் பேசிஸும் யூஸ் பண்ணலாம். அதில் ஒன்றும் இல்லை, ரிவார்ட் பாயிண்ட்ஸு, கேஷ்பேக், அவ்வளோதான். எவ்வளோ வரப்போகுது? இப்போ நான் நா நாற்பது லிட்டர் போட்டாலும் எனக்கு ஒரு இதை வரப்போகிற ரிவார்ட் பாயிண்ட்ஸ் இருபத்தஞ்சி இல்லைனா இருபத்தஞ்சி ரூபா இல்லை பத்து ரூபா அந்த பேசிஸ் தான் வரும். அதிகபட்சம் எதுவும் வரப்போகிறதில்ல, பெருசாக எதுவும் வரப்போகிறதில்ல. ஆனால் வந்து இந்த மார்க்கெட்டிங்க்கு பலியாகிறது யாருன்னா காமன் பீப்புள்ஸ். ஓகேங்களா? இன்னொரு விஷயம் என்னென்னா, கிரெடிட் கார்டை பொறுத்த வரையும் இன்ட்ரெஸ்ட் ரேட்டு பார்த்தீங்கன்னா அது வேரி ஆகிட்டு வரும். அதாவது சேவிங்ஸ் அக்கௌண்ட்ஸும் டூ பாயிண்ட் ஃபைவ் தான், அதாவது பர் ஆனம். ஓகேங்களா? ஒரு மாதம் ஒரு ஒரு வருஷத்துக்கு ரெண்டு ரெண்டு புள்ளி அஞ்சு பர்சன்ட் அது அவ்வளோதான், அவ்வளோ சதவீதம் தான் கொடுக்குறாங்க. ஆனால் கிரெடிட் கார்டு இப்போ நீங்கள் கட்டலை அப்படின்னா அது நாற்பது பர்சன்ட் வரையும் போகும் ஒவ்வொரு வருஷ ஒரு வருஷத்துக்கு. ஓகேங்களா? பெர் ஆனத்துக்கு நாற்பது பர்சன்ட், அதுக்கு மேலேயும் போகலாம். அப்போ ஒரு மாதத்துக்கு எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மாதத்துக்கு மூணு பர்சன்ட் இல்லை மூன்றரை பர்சன்ட் ஏன் கூட குறையலாம். ஓகேவா? அது கிரெடிட் கார்டை பொறுத்த வரையும்.
ஸோ இதில் யார் பெனிஃபிட் ஆகுறா? நீங்களா இல்லை நாங்களா? சரி, ஓகே. பேமெண்ட் ஒருத்தவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாங்க. இப்போ கொடுத்துட்டாங்கன்னா எதுக்கு அத்தனை கால் பண்ணணும்? கால் பண்ணி பேமெண்ட் பண்ணுங்கள் பேமெண்ட் பண்ணுங்கள் எதுக்கு? இப்போ ஏதோ ஒரு எமர்ஜென்சியில் இருக்காங்க, ஏன்னா பண் ஃபோன் பண்ண முடியல அப்படின்றப்போ இப்போ நான் சொல்லிட்டேன். நான் இது எதுக்கு சொல்கிறேன்னா, ஒரு பேமெண்ட் பண்ண முடியல, ஒரு எமர்ஜென்சியில் போயிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லியாச்சு. ஒருத்தர்கிட்ட சொன்ன அப்புறம் திருப்பி எப்படி ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸில் இன்னொரு கால் வரும்? அதே பேங்க்கு அதே டீட்டெயில்ஸ் கேட்டு இன்னொரு பேங்க்கில் எப்படி கால் வரும்? நான் எமர்ஜென்சின்னு ஹாஸ்பிட்டல் போயிட்டேன், எமர்ஜென்சி நான் சொல்லியாச்சு. அந்த டைமில் வீட்டிலேருந்து கால் பண்ணுவாங்க, இந்த மாதிரி இது மாதிரி ஆயிடுச்சு, என்ன ஆச்சு, இவர் நல்லா இருக்காரா, அவர் நல்லா இருக்காரா, என்ன டாக்டர் என்ன சொன்னாங்க, அப்படி நான் அந்த கால் அட்டன் பண்ணுறதா, இல்லை வந்து திருப்பியும் உங்ககிட்ட இருந்து வர இஎம்ஐ காலு இல்லை கிரெடிட் கார்டு வாங்குங்க லோன் வாங்குங்கன்ற காலு அட்டன் பண்ணுறதா? ஆக்சுவலாக வந்து ஒரு பேங்க்கில் நான் அக்கௌண்ட் வச்சுருக்கேன். அந்த பேங்க்கில் வச்சுருக்க அக்கௌண்ட்டு கான்டாக்ட் நம்பர் டீட்டெயில்ஸு இன்னொரு பேங்க்லேருந்து எப்படி போயிட்டு இந்த பேங்க்கில் நான் இவ்வளோ பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறோம் அவ்வளோ பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறோம் எப்படி கால் பண்ணுறீங்க? இதால் எப்படி வந்து உங் இதே மாதிரி உங்கள் பேங்க் டீட்டெயில்ஸு உங்கள் பேங்க்கோட பர்சனல் டீட்டெயில்ஸ் வெளியே போனால் உங்களுக்கு எப்படி இருக்கும்? அதே மாதிரி எப்படி ஒரு கஸ்டமரோட பர்சனல் டீட்டெயில்ஸ் நீங்கள் வெளியே போக விடலாம்? ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து கோல்டு லோன். இது கோல்டு லோன் பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லலாம் ஓகே யூஸ்ஃபுல் அப்படின்ட்டு. ஆனால் இப்போ இருக்க லா சேஞ்சஸால் ரூல்ஸ் அண்ட் ரெகுலாரிட்டியால் அது பெனிஃபிட் கிடையாது. ஆக்சுவலாக ஒருத்தன் வந்து கஷ்டத்துக்கு தான் அந்த நகையை விற்கிறான். ஓகேவா, என்னால் முடியாதுப்பா, கொஞ்ச நாளைக்கு ரொம்ப கை ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்னால் எதுவும் பண்ண முடியாது அப்படின்ட்டு இருக்கவன் தான் கோல்டு லோன் விற்கிறான். அவன் அப்படி விற்கிறப்போ அவன் அவன் வந்து இப்போ வந்து சரி ஓகே என்னால் டக்குன்னு பண்ண முடிஞ்சிடும், ஆனால் தற்சமயத்துக்கு காசு வைக்கணும் அப்படின்றவனா வைக்கிறான். இல்லை, என்னால் பண்ண முடியாதுன்னு தான் வைக்கிறான். அப்படி இருக்கிறப்போ அவனால் எப்படி ஒரு வருஷத்துக்குள்ளேயோ அந்த நகையை திருப்பியும் நீ ரினிவல்லாம் பண்ண முடியாது, ஒரு வருஷத்தை ஃபுல்லாக மூட்டு மூட்டிட்டு திருப்பி வைக்கணும், எப்படி வைக்க முடியும்? ஆ இப்போது நாலு லட்ச ரூபான்னு வச்சுக்கோங்க, நான் சும்மா எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நாலு லட்ச ரூபா அந்த ஒரு நகையோட வேல்யூ அப்படின்னா நான் எ எவ்வளோ பர்சன்ட் வரும்? எழுபத்தஞ்சு பர்சன்ட் இல்லை எண்பது பர்சன்ட் அப்படி தான் வரும்னு வச்சுக்கோங்க. அந்த அதாவது நாலு லட்ச ரூபாய்க்கு விட அந்த அந்த நகையோட மதிப்பை விட கம்மியாக தான் நம்ம வாங்கிக்கிறது. ஓகே, அதுக்கு இன்ட்ரெஸ்ட்டு போட்டு கொடுக்குறாங்க. அதாவது ஃபோர்டீன் பர்சன்ட், அது ஃபோர்டீன் பர்சன்ட் வரையும் போடுவாங்க. பட் கூட குறையலாம், குறையும் மோஸ்ட்லி ஃபோர்டீன் பர்சன்ட் அதிகமாக இருக்காது. அப்படி இருக்கப்போ இதுக்கு ப்ரா பேங்க்குக்கு என்ன லாபம்னா, இப்போ அவனால் கட்ட முடியலன்னா அந்த நகையை அவன் பேங்க்கு தான் எடுத்துப்பான். அப்படி எடுத்துட்டான்னா அவன் நகை வந்து ஏலம் விடுவான். அதாவது பேங்க்கு ஏலம் விடுறப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த மார்க்கெட் வேல்யூ அதிகமாகிட்டு தான் வருது. அப்போ பேங்க்குக்கு மட்டும் அந்த நகையை விட அதிகமாக மதிப்பு மதிப்பு கிடைச்சி அவன் ப்ராஃபிட் ஆகிக்கிறான். ஆனால் நகையை வச்சவன் வந்து அதோட கம்மியாக தான் நான் லோன் எடுத்துக்கிறான், நகை லோன் எடுத்துக்கிறான். எடுத்துகிட்டு இவனுக்கு நஷ்டமாகுது, டக்குன்னு ரிட்டர்னும் வைக்க முடியாது. அப்படி இருக்க சுச்சுவேஷன் தான் இப்போ போயிட்டுருக்கு. இதால் பேங்க்குக்கு கோல்டு லோனால் ப்ராஃபிட், நஷ்டம் கிடையாது. ஓகேங்களா? கிரெடிட் கார்டால் பேங்க்குக்கு ப்ராஃபிட், ஓகேங்க, நஷ்டம் கிடையாது. சேவிங்ஸ் அக்கௌண்ட்டால் பேங்க்குக்கு ப்ராஃபிட், நஷ்டம் கிடையாது. ஆனால் இதில் யாருக்கு வந்து நஷ்டம்? யார்? காமன் பீப்புள், உங்களை மாதிரி இருக்கவங்க, எங்களை மாதிரி இருக்கவங்களுக்கு தான் நஷ்டம். ஓகேங்களா? இன்னொரு விஷயம் வந்து கோல்டு லோன். இதை நான் வந்து இதில் சொல்கிறது எல்லா விஷயமும் நான் அஃபெக்ட் ஆன விஷயம். ஓகேங்களா? நான் ஏனோ குருட்டாம்போக்கில் ரெக்கார்டு எடுத்துகிட்டு நான் பேசலை, என்கிட்ட ரெக்கார்டும் இருக்குது. பட் நான் அஃபெக்ட் ஆன விஷயத்த நான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஓகேங்களா? ஓரளவுக்கு தான் டெம்பர் தாங்க முடியும். இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ கோல்டு லோன் இப்போ கோல்டு லோன் வந்து இந்த டேத்தில் டியூ ஆகுது அப்படின்றப்போ ஆக்சுவலாக இதை ஃபிஷ் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அதாவது நான் அந்த அந்த பேங்க்கோட ஹெட் ஆஃபீஸு கஸ்டமர் கேர் சப்போர்ட்டில் கால் பண்ணி மெயில் பண்ணி அவங்க உடனே ஆக்ஷன் எடுத்து அதை ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. இது என்ன இஷ்யூனா, நான் கோல்டு வந்து லோன் வந்து ரினியூவல் பண்ணணும். ரினியூவல்னால் நாளைக்கு ரினியூவல்னால் நான் இன்றைக்கி இன்றைக்கி இருக்குது, அதாவது இன்றைக்கி எடுத்து போய் கொடுக்குறேன், நாளைக்கு ரினியூவல் ஆக போகுது, நான் ரினியூவல் முடிய போகுது, நான் இன்றைக்கி எடுத்து போய் கொடுக்குறேன், இன்றைக்கி ப்ராசஸ் கம்ப்ளீட் பண்ணுவாங்க. ஓகே. ஆனால் இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அந்த கன்சர்ன் பர்சன் வந்து எல்லாம் வாங்கிட்டாங்க, கார்டு மட்டும் ஹோல்ட் பண்ண கொடுக்கல. அந்த நகை கார்டு லோன் வாங்குறவங்களுக்கு தெரியும், நகை லோன் கார்டு கொடுக்கல. கொடுக்காம நாளைக்கு வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே. அப்படி போகிறப்ப நாளைக்கு போகிறப்ப என்ன சொன்னாங்க, நாளைக்கு பெனால்ட்டியோட ஆக்சுவலாக பெனால்ட்டியோட ஆக்சுவலாக அவர் வந்து ஏதோ ஃபங்க்ஷன் அவங்க ஃபேமிலி விஷயமா வெளியே போயிட்டாங்க. அவங்க வந்து நான் அடுத்த நாள் நான் போய் கார்டு கேட்குறோம், அவங்க வந்து அப்போ தான் என்ட்ரி போடுறாங்க. ஆக்சுவலாக எல்லாம் சைன் பண்ணி காசு டெபாசிட் பண்ணி எல்லாம் முடிச்சாச்சு. ஆனால் அப்போ தான் அவங்க சைன் போடுறாங்க. அதாவது என்னென்னா டியூ டேட்டு முடிஞ்சு மறுநாள் சைன் போடுறாங்க. அப்படி சைன் போடுறப்போ என்னென்னா நாங்கள் ஃபைன் கட்டி அதை சைன் போடுறோம். நான் எதுக்கு ஃபைன் கட்டணும்? ஆக்சுவலாக நான் பேமெண்ட் பண்ணிட்டேன் ஆன் டைமில், டியூக்கு முன்னாடி நான் பேமெண்ட் பண்ணியாச்சு, எல்லாத்தையும் சப்மிட் பண்ணியாச்சு, ஹேண்ட் ஓவர் பண்ணியாச்சு. அதை ப்ராசஸ் பண்ண வேண்டியது நீங்கள். அப்போ ப்ராசஸ் பண்ணாமல் டிலே பண்ணி நீங்கள் டிலே பண்ணி நீங்கள் அப்ரூவ் பண்ணுறது வந்து யார் ஃபைன் போடுறது? நீங்கள் தானே. ஸோ இதை நான் மெயில் போட்டேன், அவங்க ஹெட் ஆஃபீஸ்லேருந்து வந்து அதை கிளியர் அவுட் பண்ணிட்டாங்க. அது அவங்க சைடு இஷ்யூ அப்படின்ட்டு அவங்க எக்ஸ்கலேஷன் பண்ணி அவங்க ஆக்ஷன் எடுத்துட்டாங்க. ஸோ இது மாதிரி நிறைய நடக்குது. இன்டைரக்ட் சார்ஜஸ் நிறைய இருக்குது. அதுவும் இல்லாமல் ஏடிஎம் சார்ஜஸ். நம்ம ஏடிஎம் நடக்கிறோம், ஏடிஎம் சும்மா ஃப்ரீ தான் அப்படின்னு நினச்சேன். ஏடிஎம் சும்மா ஃப்ரீயே கிடையாது. அவன் ஏன் சும்மா கொடுக்க போகிறான்? அவன் ஏன் சும்மா ஏசி மாட்டிட்டு மிஷின் வச்சுக்கிட்டு ஏன் சும்மா கொடுக்கணும்? அது கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்களா? அதாவது இப்போ நம்ம நம்ம ஓன் பேங்க்கு அப்படின்னாக்கா அஞ்சு முறை, அதர் பேங்க்னா ஒரு மூணு முறை. அதுக்கு மேலே டிரான்சாக்ஷன் பண்ணிங்கன்னா இருபத்தஞ்சி ரூபா இருபத்தஞ்சி ரூபா ப்ளஸ் ஜிஎஸ்டி அப்படின்னு சொல்கிறாங்க. இதுலேயும் ஜிஎஸ்டி வருது. நம்ம நினைப்போம். அதுக்கப்புறம் இஎம்ஐ வேறு. இஎம்ஐ வா நோ காஸ்ட் இஎம்ஐ, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு. அதில் தான் பிரச்சனையே. நோ காஸ்ட் இஎம்ஐக்கு ப்ராசஸிங் ஃபீஸுன்னு ஒன்று பிடிக்கிறான், அதுலேயும் ஜிஎஸ்டி வருது. ஓகேங்களா? அதுலேயும் அவன் ப்ராஃபிட் பார்க்குறான். ப்ராஃபிட் பார்க்காம எதுவுமே கிடையாது. சும்மா கொடுக்குறதுக்கு என்ன சொந்தக்காரன் சொந்தக்காரன் கூட சும்மா கொடுக்க மாட்டான். ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிரெடிட் கார்டில் நிறைய கிரெடிட் கார்டில் இஎம்ஐ எடுத்தால் அது செம பெனிஃபிட்டு. ஆறு மாதம், மூணு மாதம், ஆறு மாதம், பன்னெண்டு மாதம் அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா போயிட்டுருக்கோம். அதில் வர இன்ட்ரெஸ்ட் ரேட்டு இதெல்லாம் நம்ம வந்து அக்கௌண்ட்டில் போடுற மணியை பொறுத்து அவங்க பிஸ்னஸ் பண்ணி அவங்க ஏர்ன் பண்ணிக்கிறாங்க. ஆனால் நம்மளுக்கு கொடுக்குற இன்ட்ரெஸ்ட் ரேட் பார்த்திங்கன்னா டூ பாயிண்ட் ஃபைவ். வேறு எந்த மதிப்பும் நம்மளுக்கு கிடையாது.